லைகா தொடர்ந்த வழக்கில் திவாலானவர் என அறிவிக்கட்டுமா என உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. லைகா தொடர்ந்த வழக்கில் திவாலானவர் என அறிவிக்கட்டுமா என விஷாலுக்கு உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் மதன் இணைந்திருக்கிறார். மதன், வழக்கின் பின்னணியை விவரிக்கலாம்.
நடிகர் விஷால் தன்னுடைய அந்த விஷால் பிலிம் ஃபேக்டரி நிறுவனத்திற்காக சினிமா பைனான்சியர் அன்பு செய்தரிடமிருந்து சுமார் 22 கோடி ரூபாய் கடனாக பெற்றிருந்தார். இந்த கடன் லைகா நிறுவனம் ஏற்று செலுத்திவிட்டது. ஆனால் அந்த தொகை முழுவதும் திரும்பி செலுத்தும் வரைக்கும் விஷால் பட நிறுவனத்தின் அனைத்து பட உரிமையும் லைகா நிறுவனத்துக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தை மீறி படங்கள் வெளியிட்டதாக கூறி ஏற்கனவே தங்களுடைய பணத்தை திரும்பி தர வேண்டும் என லைகா நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கம் தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி லைகா நிறுவனத்திற்கு வழங்க வேண்டிய அந்த சுமார் 22 கோடி ரூபாயை 30% வட்டியுடன் திரும்பிக் கொடுக்க வேண்டும் என்று விஷாலுக்கு உத்தரவிட்டார். இந்த உத்தரவை எதிர்த்து தற்போது விஷால் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கு தான் தற்போது நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் முகமது ஷபீக் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஒரு குறிப்பிட்ட தொகை நீதிமன்றத்தில் டெபாசிட் செய்யலாம் என்று நீதிபதி கேள்வி எழுப்பினார்கள். அப்போது விஷால் பற்றி பார்க்கும்போது தான் பெற்ற அந்த 15 கோடி ரூபாய்க்கு தற்போது ஆண்டிற்கு 30% வட்டியுடன் திரும்ப செலுத்த வேண்டும் என்று பிறப்பித்த உத்தரவு சட்டவிரோதம் என்றும் வட்டி தொகை மட்டும் 40 கோடி ரூபாய்க்கு மேல் வருவதாக தெரிவித்தார். மேலும் லைகா நிறுவனம் கூறுவது போல விஷால் பெரிய பணக்காரன் இல்லை என்றும் அவர் தரப்பில் ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. அப்போது நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் அப்படியானால் திவாலானவர் என்று அறிவிக்க தயாராக இருக்கிறார் என்று கேள்வி எழுப்பினார்கள். மேலும் 30% வட்டி என்பது மிக அதிகம் எனவும் இப்படி சுரண்டப்படுவதை அனுமதிக்க முடியாது என்றும் நீதிபதி தெரிவித்தார்கள். எனவே லைகா நிறுவனத்துடன் பெற்ற அந்த கடனை வட்டியுடன் செலுத்த வேண்டும் என்று தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவுக்கு தற்போது ஒரு இடைக்கால தடை விதிக்கப்பட்டு 10 கோடி ரூபாய் தற்போது டெபாசிட் செய்ய விஷாலுக்கு உத்தரவிட்டார்கள். அதே போல அந்த மனு தொடர்பாக லைகா நிறுவனம் பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு வழக்கு விசாரணை மீண்டும் 4 வாரங்களுக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மதன்.